சுதந்திர தின நாள். நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க செஞ்ச தியாகத்தினால தான் இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இருக்கிறோம். அந்த வீரர்களை நம்ம என்னைக்குமே மறக்க மாட்டோம்.
ஜெய் ஹிந்த்.
இன்னைக்கு 3 ஊருக்காரர் சேர்ந்து அந்தந்த ஊரோடைய உணவை தான் இன்னைக்கு சமைக்க போறோண்ணே. மூவண்ண பிரியாணி பண்ண போறோம். நாங்க எந்த ஒரு கலரும் பயன்படுத்தாம இந்த 3 கலரையும் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறீங்க.
தொன்னை பிரியாணி எப்படி ஃப்ளவர் மாதிரி இருக்குமா, ஃபயர் மாதிரி இருக்குமா?
ஃபயர்ல செஞ்ச ஃப்ளவர்னா அது.
ஆ வா வா வா, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சும்மா பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குண்ணா கறி. இங்க
அடா
மூணு சுவையும் அடி பொலி. வணக்கம் கற்றது நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
ஹே ஓரம்போ ஓரம்போ
ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா.
வாங்கடா, வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணி வண்டி வருது, ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
நான் ஓரம் பண்ணால் வீடு யார் எடுக்கிறது?
மறந்துட்டேன்.
இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துக்கு பக்கத்துல சிவன்மலை, சிவன்மலை அடிவாரத்துல இன்னைக்கு நம்ம ஒரு டிராக்டர்ல உக்காந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான நாள். அதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம katrathukaialavu சந்தாதாரர்கள் அனைவருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள், Happy independence day.
ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் வித்தியாச வித்தியாசமான உணவுகளை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் கேட்குறோமோ இல்லையோ, நீங்கள் நினச்சிருப்பீங்க இன்னைக்கு சுதந்திர தினம் என்ன சமைச்சு நம்மளை அசத்த போகிறாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு 3 ஊருக்காரர் சேர்ந்து அந்தந்த ஊரோடைய உணவை தான் இன்னைக்கு சமைக்க போகிறோண்ணே. மூவண்ண பிரியாணி பண்ண போகிறோம்.
கொடின்னு என்ன நினைச்சீங்கன்னா
தனுஷ் நடிச்சதா
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
இப்போ நம்மளுடைய தேசிய கொடியில் பார்த்தீங்கன்னா 3 வண்ணங்கள் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. அதனால் நான் சென்னை ஸ்டைல் தம் பிரியாணி, அதுவும் சாதாரண கிடையாதுங்க, ஜீரக சம்பா அரிசியில் பண்ணக்கூடிய ஒரு பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன்.
ஆரஞ்சு பிரியாணி.
அடுத்தது நம்ம ஊர் ஸ்டைலுங்க, வெள்ளை பிரியாணிங்க, கொங்கு நாட்டு ஸ்டைலுங்க.
எங்க ஊர் ஃபேமஸான ஒஸ்கோட்டை தொன்ன பிரியாணி தானே இன்னைக்கு நான் செய்ய போறேன். பச்சை வண்ணம், ட்ரூத் அண்ட் ப்ராஸ்பரிட்டி.
டூத் ப்ரஷ்ஷு
Tooth brush இல்லைண்ணே.
நீங்கள் ஆளுக்கு ஒரு பிரியாணி பண்ணுறேன்ட்டீங்க மூணு வண்ணத்துக்கு.
ஆமாண்ணா,
நடுவில் அந்த அசோக சக்கரை இருக்குல்ல, அது செய்கிறது ரொம்ப கஷ்டம். அது நான் பண்ணுறேன்.
ஆமா.
சிங்கம் களை இறங்கிருச்சு. காவி கலர் என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தைரியம், தியாகம் மற்றும் தன்னலமற்ற சேவை, இதை குறிக்குது.
வெள்ளை நிறம் பார்த்தீங்கன்னா அமைதி, உண்மை மற்றும் தூய்மையை குறிக்குது.
செழிப்பு, வளர்ச்சி மற்றும் நம்பிக்கையை குறிக்கிறது தான் பச்சை வண்ணம்னா. ஜெய் ஹிந்த். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பிரியாணி நம்ம இந்தியால வேர்ல்டுல யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்கண்ணே. மூவண்ண பிரியாணி.
இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை மக்கள் கொண்டு போயிட்டு என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துங்க.
நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, மூவண்ண பிரியாணி, சிக்கன் தொக்கு, தரமான தொக்குனா அது கூட தயிர் பச்சடி, அவுச்ச முட்டை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில், அது எல்லாமே சேர்த்து துணி பையில பேக் பண்ணி கண்டெய்னர்ல பேக் பண்ணி கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போறேன்னா.
இவ்வளோ விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திரு ஐயா கருப்பண்ணன் அவர்களுடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவரோட அன்பை என்றும் மறவாத அவர்களுடைய அக்கா ஆர் சித்ரா மற்றும் மாமா ஆர் ராஜேந்திரன் அவர்கள் திருச்சியிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஐயா நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்னைக்கு ஒரு 60 பேர்த்தோட பசியாத்திரை இந்த ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மூவண்ண பிரியாணிக்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா நிறைய பேர் கலர் சேர்த்து பண்ணுவாங்க. நாங்கள் எந்த ஒரு கலரும் பயன்படுத்தாமல் இயற்கையாக இந்த 3 கலரையும் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கு ஒரே வீடியோவில் 3 வகை பிரியாணி நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போய் பார்க்கலாம்.
என்ன மதன், தண்ணி பிடிக்க வந்துருக்கீங்களா?
பிடிக்கிறாங்க.
இதில் தண்ணி பிடிங்கன்னு கொடுத்துருக்காருண்ணா. இதில் எப்படிண்ணா நான் தண்ணி பிடிக்கிறது?
கோழி கொட்டுறேன்னா தண்ணி வடிகட்டுற மாதிரி தண்ணி பிடிங்க. நான் கோழி அலசியாச்சுன்னா
கோழி கொட்டுறீங்களா? கொட்டுங்க. கோழியை பிடிக்க முடியுது, தண்ணியை பிடிக்க முடியலையா?
கோழி நல்லா பிடிப்பானா.
கோழிக்கு தான் உன்னை பிடிக்காதுல்ல?
மூவண்ணத்தில் முதல் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். அதுக்கு நம்ம சென்னை பிரியாணி செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம். செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பெரிய வெங்காயம், நாட்டு தக்காளி, பச்சை மிளகாய், புதினா தழை, மல்லி இலை, பூண்டு அரவை, இஞ்சி அரவை, எலுமிச்சை சாறு, மஞ்சள் பொடி, தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, கல் உப்பு, சுத்தமான பசுமாட்டு தயிர். இது போக இன்னும் 2 பொருள் இருக்குங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியமான பொருள். ஒன்று பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோழிக்கறி. ஏன்னா வெயிலில் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த வெயிலில் வைக்காமல் இருக்கிறதுக்காக தனியாக வச்சுருக்கோம். ஜீரக சம்பா சென்னை பிரியாணிக்கு நம்ம பாத்திரம் வச்சுருக்கோம். நீங்கள் 1 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றின உடனே ஒரு 3 கிராம்பு, ஒரு 5 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, இந்த அளவு தான் சூடு இருக்கணும் எண்ணெய். 400 கிராம் வெங்காயம். சென்னை பிரியாணிக்கு நல்ல வெங்காயம் ப்ரௌன் கலராக வந்துச்சு. இந்த நேரத்தில் ஒரு 60 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு சேர்த்த உடனே மசாலா பொருட்கள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 3/4 ஸ்பூன். இந்த மசாலாக்கள் போட்ட பின்னாடி ஒரு 400 கிராம் அளவுக்கு தக்காளி. இந்த தக்காளி சேர்த்த உடனே நீங்கள் கறியை சேர்த்துக்கணும். தக்காளி குழையணுன்ட்டு அவசியம் கிடையாது. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா, நம்மளுக்கு இந்த பிரியாணிக்கு உள்ள மசாலா நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும்.
தேவையான அளவு கல்லுப்பு. மசாலாவில் ஒரு கல் அதிகமாக தெரியணும், அப்போ தான் அரிசி போட்டோம்னா நம்மளுக்கு ஈவனாக இருக்கும். இப்போ கறி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி, அரை கைப்பிடி அளவு புதினா, ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க.
சேவை தொடங்கட்டும்.
சேவை 8 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு. அதனால தான் நீங்கள் இங்கே இருக்கீங்க.
அது என்ன உண்மைதானே, அதனால தான் செழிப்பா நான் வந்திருக்கேனா.
தயிர் 100 ml சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழச்சாறு. இப்போ தேவையான மசாலா எல்லாமே போட்டோம். இது போட்ட பின்னாடி தான் இஞ்சி சேர்க்கணும். இஞ்சி 100 கிராம் சேர்த்துங்க. இந்த டைம் சேர்த்தா தான் அடி பிடிக்காமல் நம்மளுக்கு பாத்திரத்துலேருந்து பிரியாணி நல்லா சூப்பராக வரும்.
சேவை அடுப்பு எரிலை.
அடுப்பு எரியலன்ற
அவரும் பிரியாணி கிட்ட போவார்ல, வெண்ணெய் வச்சுக்கிறேன்.
நல்ல பேர் வச்சுருக்காங்க போலக்கு தொல்லை.
இந்த மசாலாவில் அப்படியே கறி ஒரு 20% வேகணும்னா வெந்த பின்னாடி தான் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
சேவை சென்னை பிரியாணிக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேனே.
சென்னை பிரியாணி மனம் கம்ம கம்மன்னு வருதுண்ணா.
அப்படியா? புஷ்பராஜ், தொன்னை பிரியாணி எப்படி ஃப்ளவர் மாதிரி இருக்குமா, ஃபயர் மாதிரி இருக்குமா?
ஃபயரில் செஞ்ச ஃப்ளவர்னா அது.
ஆ வா வா வா, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. பயங்கரம் ஹேண்ட்ஸ் ஆஃப் சல்யூட் பண்ணுறவங்களுக்கு.
ஒரு மடங்கு அரிசிக்கு 1.5 மடங்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம போயிட்டு சீரக சம்பாவே கழுவி ஊற வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி உதிரியாகவும் சாஃப்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கும்.
தண்ணி ஊற்றிக்கிறேன். வரேன் வரேன்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கறிக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சோடனே சீரசம்பா கழுவி அலசிக்கிறோம்.
சீரக சம்பாவை தண்ணி ஊற்றி அலசிக்கிறோம்.
முன்னாடியே ஊற்றினா
முன்னாடியே ஊற்றினா ஒன்றும் ஆகாதுண்ணா.
ஒன்றும் ஆகாதா?
ஆமாண்ணா.
நிறையா பேர் வந்து ஜீரக சம்பா அரிசியில் சமைப்பாங்க. சமைக்கும் போது முன்னாடியே கழுவி சமைச்சாங்கன்னா அந்த அரிசி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு உதிரியாக வராது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம்னா நீங்கள் நாங்கள் தம் அடிக்கும் போது பாருங்கள், ஒன்றோட ஒன்று உதிரியாக இருக்கும். சென்னை பிரியாணிக்கு சும்மா மசாலா தக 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 தகன்னு கொதிக்கினா இந்த நேரத்தில் சீரக சம்பா அரிசியை இறக்கலாம்.
சென்னையெல்லாம் பாசுமதி தான் பயன்படுத்துவாங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா,
ஜீரக சம்பா ரெடி ஆயிடுச்சுண்ணா.
வழக்கம் போல் 20 நிமிஷம் தம் போட போகிறோம். இது தம் ஆகுற நேரத்தில் கொங்கு நாட்டு பிரியாணி எப்படி செய்யறதுன்னு கொங்கு நாட்டுக்கார் வருவாருங்க.
அண்ணா, கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்கண்ணா. சுத்தமான செக்கெண்ணெய், கடலெண்ணெய்ங்க, கிராம்புங்க, சுருள் பட்டைங்க, ஏலக்காய்ங்க, பச்சை மிளகாய்ங்க, பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயங்க, பூண்டு அரைச்சி வச்சிருக்குதுங்க, இஞ்சியும் அரைச்சி வச்சிருக்குதுங்க, கொத்தமல்லி தழை பொடி பொடியாக வெட்டி வச்சிருக்கோமுங்க, புதினா தலைங்க வெட்டி வச்சிருக்கோம் சிறுசா, கல்லுப்புங்க, எலுமிச்சம்பழம் சாறுங்க, தயிருங்க, தேங்காய் பால் வேணுங்க, அதுக்காக தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். இனிமேல் தான் அரைச்சி பால் எடுக்க போகிறோம். சீரக சம்பா அரிசியும் சிக்கனை மட்டும் சொல்லலைன்னா, அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம், நாங்கள் இங்கே எங்கள் ஊர் சைடில் சேர்க்குற ஒரு விஷயம் என் கையில் இருக்குது. அது போடும்போது என்னென்னு பார்த்துருச்சிங்க. ஸ்கிப் பண்ணால் வீடியோ பாருங்கள்.
இப்படி என்ன மறைச்சி வச்சு காமிச்சிங்கன்னா எப்படி தெரியும்?
அது இப்போவே காட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்களா, இல்லை தேடி போய் பார்ப்பீங்களா?
இப்போ நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி பார்ப்போம்.
நீங்களா யாருடா?
உங்களால் மேக்ஸிமம் கல்லெண்ணெய் தானே. நம்மளுக்கு நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கம்மி தான், ஆனால் கல்லெண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஒரு 200 மில்லி அளவு.
1 கிலோ அரிசிக்கு
5 ஏலக்காய், 5 கிராம் பட்டை, 5 கிராம்பு. கொங்கு நாட்டு பிரியாணிக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகா தானே. ஒரு 10லேருந்து 12 பச்சை மிளகா கீரி எடுத்துருக்கோம்.
என்ன காயவே இல்லை, அதுக்குள்ளேயும் போட்டீங்க.
ஆனால் எண்ணெய் காஞ்சிச்சுன்னா கிராம்பு கொஞ்சம் காரில் எடுக்குங்கண்ணா, அதனால் மிதமான சூட்டில் இருக்கும்போது அப்படியே போட்டுக்கலாங்க நல்லா.
கொங்கு நாடு பொறுத்த வரைக்கும் வெங்காயம் கம்மியாக, அதாவது 300 கிராம் அளவுக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க.
கொங்கு நாடு என்ன சொல்லுதுங்க?
ஆனால் வெங்காயம் வந்து கண்ணாடி பார்த்து வந்துருச்சுங்கண்ணா. அடுத்து வந்து ஒவ்வொரு பொருளை சேர்க்க போகிறோம், என்னென்னு பாருங்கள். அண்ணா ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேண்ணா.
தூய்மை கோழிக்கறி கொட்டவா?
சொல்லுங்க பசுமை.
அவர்
கொட்டுங்க.
கொட்டுங்க எருமை, கொட்டுங்க கொட்டுங்க.
அப்படியே கண்டிப்பாக சொல்லி மாஸ்டர் சொல்லி கொடுத்தாருங்க, அப்படியே செஞ்சங்க.
அது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. வெண்மை நீர் வந்துருச்சுங்களா?
வெள்ளம் வந்துருச்சுங்கண்ணா.
100 ml தயிர், ஒரு எலுமிச்சம்பழம் பழம் சாறு.
ஒரு செவல பழவா?
சாறு சாரி சார்
சார் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா வணங்கி வந்துருச்சுங்கண்ணா.
கொங்கு
சூப்பராக இருக்கு பாருங்க பச்சை மிளகா. ஒரு கைப்படி அளவு கொத்தமல்லி, அதுலேயே பாதி அரை கைப்படி அளவு புதினா. ஆனால் இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்கண்ணா. ஆனால் அடுத்து 100 கிராம் இஞ்சி சேர்த்துக்கிறோம்.
மக்கள் தான் 100 கிராம் அளவு இஞ்சி எடுக்கணும். நீங்கள் வீட்டில் செய்கிற அளவெல்லாம் இங்கே சொன்னீங்கன்னா எப்படி
சத்தியமாக நான் வீட்டில் செய்ய மாட்டேன், காட்டிலையும் செய்ய மாட்டேன். எனக்கு இது என்னன்னே தெரியாது. செஞ்சு கொடுக்குறாரு இவர் தான் செஞ்சு கொடுக்குறாரு, இப்படி செய்யின்னு சொல்கிறாரு. நான் சாப்பிட வந்திருக்குங்க, அவ்வளோதான்.
இல்லை, கொங்கு நாட்டுக்கார வச்சு செஞ்சாதான் கொஞ்சம் அது
சரிங்களா?
செஞ்சாதான்.
மனம் கிடைக்கின்றக்கா பண்ணுறோம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தேவையான பொருள் ஆரம்பிச்சிலேருந்து இன்ன வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சீக்ரெட் சொல்ல மாட்டேன்றீங்களே, கையில் ஏதோ வச்சுருக்கீங்களே.
இதான அந்த சீக்ரெட்டு.
எலுமிச்சை சளி பிடிங்கிட்டு வந்துட்டு சீக்கிரட் என்னாருனா பின்ன எலுமிச்சை இலை.
இது எலுமிச்சை செடி கிடையாது தம்பி, அதுவும் கிடையாது.
இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு போட போகிற ஸ்பெஷலான கொங்கு நாட்டு பிரியாணிக்கு இந்த இலையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சுகந்தி இலை. இதை போட போகிறோம். இது போட்டால் இன்னும் டேஸ்ட் இன்னும் பெட்டராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த இலையோட பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எங்கெல்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கடைசியில், கேரளா, கர்நாடகா, இந்த மாதிரி குளிர்ச்சியான பகுதிகளெல்லாம் கிடைக்கும். ஒரே இலையில 5 வகையான நறுமணங்கள் கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு, பட்டை, கிராம்பு, எலுமிச்சை பழம், ஜாதிக்காய், இதோடைய அனைத்து மணமும் இந்த இலையில கிடைக்கும்.
ஜாதிக்காய்.
அதனால தான் இதை வந்து ஆல் ஸ்பைசஸ் இலை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்களும் வாங்கி, இப்போ இந்த மரம் இருக்கா, மரத்துக்கு கீழே கொஞ்சம் நிழலான இடத்துல வாங்கி நீங்களும் வளர்த்து பாருங்கள். நாங்களும் ட்ரை பண்ண தான் போகிறோம்.
என்ன கொங்கு நாடு பக்கம் தொல்லை வந்து நிற்கிது.
வரேனே வரேனே.
உங்க பேர் தான் இல்லைன்னு கேட்குறேன். அப்படி இப்போ பின்னாடி இவர் பேரா?
அல்ல இல்லனே, இது நியாயம்.
கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணி.
ஒயிட்டுக்கு என்ன தமிழ்ல
வெள்ளை
வெள்ளை
இல்ல,
தூய்மை.
முடியல,
தூய்மை, அமைதி,
ஐயோ ஐயோ,
தூய்மை சொல்லுங்க.
தூய்மை,
யானை அல்ல, ஞானம். ஞானம், யானை யானை, ஞானம், யானை.
அதான் வரல விட்டுருங்க. அதுக்கு பதிலா இல்லை நிறையா இருக்குது. அமைதி இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது.
அமைதி. ஓகே அண்ணே, இந்த அமைதிக்கு வந்து தண்ணியை சேர்த்து கொதிக்க விட போறேன்.
அவர் அமைதியாக தான் நிற்கிறாரு.
அதனால தான் அவர்கிட்ட அந்த பிரியாணி கொடுத்துருக்கோம்.
அண்ணா செழிப்பு வந்து இப்போ 1க்கு 1.5 தண்ணி வச்சிருக்காருங்கண்ணா. அரிசி இனிமேல் தான் ஊற போட போகிறோம்.
பாஸ்மதி வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்ச உடனே நம்ம அரிசி கழுவிடுவோம். ஆனால் இந்த ஜீரக சம்பாக்கு இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். இதுக்கப்புறம் தான் போய் அரிசியை கழுவோம். ஸோ இது கொதிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான். இந்த 5 நிமிஷம் நேரமே கரெக்டாக இருக்கும். மூவர்ண கொடி பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கோழிக்கறி தொக்கு செஞ்சுட்ருக்கோன்னா அதுக்கு கோழிக்கறியை சேர்த்துக்க போகிறோம்.
3 பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி.
3 பிரியாணிக்குமே சும்மா டாப்பாக இருக்கும்.
சிக்கன் தொக்குக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒன்று வதக்கி அரைச்ச மசாலா சேர்த்துக்க போறோன்னே. இது ஒரு காணொலியாகவே இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.
அண்ணா கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றிடலாண்ணா.
கொங்கு நாடு நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு.
சீரக சம்பா அரிசியை போட போகிறோண்ணா.
என்ன சாங், கொங்கு நாடு தம் போட்டலாமா?
2 நிமிஷம் அவ்வளோதானே. இப்போ தம் போட்டு ஒரு 20 நிமிஷம். அந்த 20 நிமிஷம் கேப்பில் நம்மளுடைய தொன்னை பிரியாணி வெண்ணெய் செய்ய போகிறாரு, போய் பார்க்கலாம்.
கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணிக்கு தம்மு போட்டாச்சுன்னா இப்போ வந்து ஒஸ்கோட்டை தம் பிரியாணி. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா?
ட்ரூத் அண்ட் ப்ராஸ்பரிட்டி, அது நீங்களா?
ஆமாண்ணா, ஆமாம், ட்ரூத் அண்ட் ப்ராஸ்பரிட்டி.
ட்ரூத்னா தெரியும், ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லுங்கள் என்னென்னு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், வெட்டி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அரவை, பூண்டு அரவை, தக்காளி, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தழை, புதினா தழை, பசுமாட்டு தயிர், எலுமிச்சப்பழ சாறு மற்றும் கல்லுப்பு. எல்லாத்துக்குமே ஒரே அரிசி தான் போட போறோம். சீரக சம்பா அரிசி. சம்பா சம்பா சம்பாதான் ரம்பா பொண்ணு அம்பாதான். ஓ ஹோய். தொன்னை பிரியாணிக்கு எல்லாமே அரவை தான், செழிப்பு தான். வீட்டில் வந்து 1 கிலோ கறி எடுத்தீங்கன்னா புதினா ஒரு கைப்பிடினா, அதே ஒரு கைப்பிடி அளவு மல்லி.
கொத்தமல்லி
ஆமாண்ணா, ஒரு 10 பச்சை மிளகா, 1 0.
ஒரு பத்தா?
இந்த அரவை தனியானா. அடுத்தது வந்து முதல் அரவை 300 கிராம் தக்காளி, 300 கிராம் வெங்காயம்.
முதல் அரவை தொன்னை பிரியாணி. 1 கிலோ அரிசிக்கு ரெண்டாவது அரவை.
ரெண்டாவது அரவை.
A few moments later.
தொன்னை வருது போல.
அது வெண்ணைங்கண்ணா.
எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு இருந்தீங்க?
19 கிலோமீட்டர்.
19ஆ?
ஆமாண்ணா.
அந்த இப்போ தெரியுது பார்த்தீங்களா மலை உச்சி.
இங்கே ஆ அதான் சிவன் மலை.
அந்த உச்சி
மலை மேலே போய் அரைச்சிருவீங்க.
மலைக்கு போனால் கூட 19 கிலோமீட்டர் கிடையாது. நம்ம மலை அடிவாரத்தில் இருக்கிறோம். இந்த இருக்கு வீடு.
கொத்தமல்லி, பச்சை மிளகா, புதினா போட்ட அரவை, வெங்காய அரவை, தக்காளி அரவை.
தனித்தனியாக அரைச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா. ஒஸ்கோட்டை தம் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 200 கிராம் செக்கெண்ணெய், மிதமான சூட்லேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கணுண்ணா. ஒரு 300 கிராம் வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். அதான் ஒஸ்கோட்டை தம் பிரியாணியோட ஸ்பெஷல். வெங்காயம் இந்த வண்ணத்தில் வதங்குனா போதும், அதோட பச்சை வாசனை போனால் போதும். இப்போ வந்து ஒரு கிலோக்கு வந்து 100 கிராம் அளவு இஞ்சி, ஒரு 80 கிராம் அளவு பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம அரைச்சி வச்ச பச்சை மசாலாண்ணா.
பசுமையா?
பசுமைண்ணா. நம்ம போட்ட மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து 300 கிராம் வெங்காயம் எடுத்த அளவுலேயே அதே அளவு தக்காளியை அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். ஒரு 100 ml பசுமாட்டு தயிர். நம்ம தொன்னை பிரியாணிக்கு தேவையான அளவு கல் உப்புண்ணா.
பெருசு பெருசாக வெட்டினா கோழிக்கறி.
இந்த சிக்கனோட ஃபுல் ஃப்ளேவரு பிரியாணியில் இறங்கணும்னா அந்த பிரியாணியில வந்து 20% வந்து சிக்கன் வேகணும். இனி 80% வந்து தம்மில் வேகணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நான் இந்த மாதிரி போட்ட எண்ணெய் எல்லாம் அது வந்து ரிலீஸ் பண்ணோம். அப்போ தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். ஹொஸ்கோட்டை பிரியாணி பொறுத்த வரைக்கும் 1க்கு 1 தானே.
ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி அளவு.
ஆமாம் ஆமாம். நம்ம ஹொஸ்கோட்டை தம் பிரியாணிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிக்குதுன்னா இப்போ வந்து ஜீரக சம்பா அரிசியை இறக்க போகிறோம்.
கோட்டை
ரெடி ஆக போகுதுண்ணா. என்னென்ன தம் போட போகிறேண்ணா?
பசி கபா கபாந்துப்பா.
ஆமாண்ணா.
3 பிரியாணி செஞ்சீங்க, ஒன்று கூட சுவைக்க முடியலையப்பா.
இன்னும் 20லேருந்து 25 நிமிடம். இன்னொரு 5 நிமிஷம் தண்ணி சுண்டுட்டோம். அதுக்கப்புறமா 20 நிமிஷம் தம்மு, அதுக்கப்புறமா உடச்சி மூணையும் ஒன்றா சுவைக்க போகிறோம்.
தண்ணி வெற்றி விட்டதா?
வட்டி விட்டுறதுண்ணா.
கர்நாடகா காவிரி தண்ணீரா, கொங்கு நாட்டு குளத்து தண்ணியா?
குளத்து தண்ணி இல்லைண்ணா, கிணத்து தண்ணி.
ஆ, கிணத்து தண்ணி. சரியாக சொன்னீங்க. இப்போ தம் போட்டலாமா?
தம் போட்டுடலாண்ணா.
ஓகே, 20 நிமிடம் கழித்து பார்க்கலாமா?
மூவர்ண பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கோழிக்கறி கிரேவி சும்மா பக்கவாக தயாராகிடுச்சுன்னா இப்போ அதை இறக்க போகிறோம். ஒரு ஆள் நாள் இறக்க முடியாது, அதனால் தூய்மையை கூப்பிட்டுக்க போகிறேன்.
தூய்மையா?
சொல்லுங்க சேவை.
இந்த சேவைக்கு பங்கெடுங்க வாங்க.
கண்டிப்பாக வரேன்.
செழிப்பு அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்கு.
அதனால தான் அவர் செழிப்பாக இருப்பாருங்க.
எப்பவுமே செழிப்பா இருப்பேன். நம்ம பைனாப்பிள் கேசரி தயாராயிருச்சா?
ஆயிடுச்சுண்ணே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெய் மிதக்க மிதக்க அப்படியே ஜம்முன்னு இருக்கு.
20 நிமிடம் ஆயிடுச்சுங்களா?
தம் உடைக்க போகிறோம்.
சிறப்பான வாசம் ஜாங், அட்டகாசம்,
காட்டே மணக்குதுங்களா?
தோப்பே மணக்குது.
நம்ம சொன்னாங்களா உதிரி உதிரியாக எடுப்போன்னு.
ஆமாம்.
அரிசி ஊற வைக்கிற டைமும் கழுவுற டைமும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சீரக சம்பா உதிரி உதிரியாக கிடைக்கும்.
கொங்கு நாட்டு சைடில் வெள்ளை பிரியாணி தயாராயிருச்சுன்னா தம்மு உடச்சிக்க போறோம்.
சொன்ன மாதிரியே சூப்பராக வந்துச்சுங்கண்ணா கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணி. தம் உடைக்க போகிறேன்னா
கொங்கு நாட்டு வாசனை தோப்பெல்லாம் வீசு. பா, கிண்டு கிண்டு வாசனை ஏறுது.
நல்லா உதுதிரியாண்ணா.
உது உதூரியாவா?
ஆமாண்ணா. அண்ணே நெருப்பு பஸ்பம் ஆயிடுச்சுண்ணே.
நெருப்பு புஷ்பமாயிடுச்சு. ஓ, பஸ்பமாயிடுச்சு.
ஆனால் பம் பம் ரெண்டுமே ஒன்று தானே.
சரியா வளல. இப்போ டம்மு டம்முன்னு உழுகு அட்டி வழுக்கு பார்த்துக்க. ஓகே, தப்பிச்சிட்டப்பா தம்பி. வாசனை தூள் கிளப்புது.
வாசனை மட்டும் இல்லைன்னா கலரும் நல்லா தூள் கலப்போம், காம்பினேஷன் எடுத்துருப்போண்ணா.
நதுருதா? ஒரே போட்டி தான் போல இருக்கு. நீங்கள் 3 பிரியாணியும். தம்பி வாங்க சுவைச்சிடலாம். சுவைச்சிட்டு அதானே.
சாப்பிட தயாராகிருக்கோண்ணா.
பச்சை வனத்தில் சேவை வச்சாச்சு.
வாழை இலை
அடுத்து தூய்மையா?
தூய்மை பாருங்க எப்படி இருக்குன்னு, பல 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 பலன்னு.
நம்பிக்கை அதான் நடுவில் வைக்கிறீங்க.
அதானே எல்லாம்.
காவி தூவியம் வந்துருச்சுன்னா அடுத்தது நம்ம போறது பசுமைக்குண்ணா.
ஆ, தேசிய கொடியோட 3 வண்ணங்களையும் வச்சுட்டீங்க. எல்லாம் வச்சாலும் இது வச்சா தான் அது கொடியாக போவார், தெரியுதா?
ஃபைனல் டச்சுன்னு ஒன்று இருக்குல்லண்ணா.
அதான் இது. சுவைச்சு பார்த்துடலாமா?
ஜெய் ஹிந்த். Orange, white, green.
என்ன அவங்க பண்ண பிரியாணி சாப்பிடாம அடுத்தவங்க பண்ண பிரியாணி சாப்பிட்றீங்க?
இப்போ இந்த கொங்கு நாடுன்னு போதே உப்பு பார்க்குறதுக்கு ஒரு டைமிங் இருக்குது, அரிசி போட்ட பின்னாடி ஒரு டைமிங் இருக்குது. ஸோ டேஸ்ட் நம்மளுக்கு அப்போவே தெரிஞ்சிடும்.
மாஸ்டரே சமைச்சது. இங்கே பாருங்க, சும்மா
சிறப்பாக வந்துடுறா கறி.
பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்கு.
ஆரஞ்சு பெஸ்ட் டாப்பாக இருக்குது.
ஆரஞ்சு பெஸ்ட்டாக இருக்கா?
ஆரஞ்சு டாப்பாக இருக்குது. அந்த பீஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு வெரி வெரி நைஸ்.
சும்மா பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குண்ணா கறி. இங்க
அடா டா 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 டா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேண்ணா.
நான் சாப்பிடுவேன். நம்ம பெங்களூரில் எப்படி ஹொஸ்கோட்டை பிரியாணி ரசி சாப்பிட்டோமோ அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குன்னா மாறாமல் இருக்குது. ஏன்னா அங்கேயும் ஜீரக சம்பா தான், நம்ம செஞ்சதும் ஜீரக சம்பா தான். அந்த டேஸ்ட்டில் எந்த ஒரு குறையும் கிடையாதுண்ணா.
காம்ப்ரமைஸே இல்லைண்ணா.
மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கு.
மூவண்ணையும் ஒன்றாக்கி நம்ம ஸ்டைலில் உருட்டி அடிக்க போகிறோண்ணா.
அதாவது இவங்க ஊர் பக்கத்தில் தான் ஜூ இருக்கு. இப்போ யானைக்கு வந்து தீனி போடுற நேரத்தில் இவர் அந்த டைம் கிராஸ் ஆவார். அடுத்து பார்த்தோம்னா கொங்கு நாடு. அந்த கொங்கு நாடுக்கு ஏற்ற புளிப்போட வித்தியாசமான சுவையோட கொங்கு நாட்டு பிரியாணி இருக்குண்ணா.
சென்னைக்கு ஏற்ற பிரியாணிண்ணா. சென்னையே இறக்கியிருக்காரு மாஸ்டர். செம்மையாக இருக்கும்.
சென்னை சைடெல்லாம் பார்த்தோம்னு வைங்களேன், அதிகமாக பாஸ்மதி அரிசி இருக்கும், ஜீரக சம்பா அரிசி இருக்காது. ஆனால் இந்த ஜீரக சம்பா அரிசியில் நம்ம போட்ட மசாலாவோட அட்டகாசமாக இருக்குது. ஒன்றோட ஒன்று போட்டி போட்டு சாப்பிட்ற அளவுக்கு சுவைகள் இருக்குது.
இங்கே பாருண்ணா, பிரியாணின்னா இதுதாண்ணா. பிடிச்சா பிடியாக இருக்கணும், இப்படி உதிர்த்து விட்டா உதிரணும். இந்த மாதிரி இருக்கிறது பேரு தான் பிரியாணினா. மூணு சுவையும் அடி பொலி.
சுதந்திரமாக நம்ம இந்த மாதிரி சமையல் செய்கிறதுக்கும் சுதந்திரமாக நம்ம எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க செஞ்ச தியாகத்தினால தான் இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு சுதந்திரமாக இருக்கிறோம். இதுக்கு பாடுபட்ட அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். அந்த வீரர்களை நம்ம என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போறோம்னா.
எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி நல்ல பீஸுங்களோட.
நேற்று சிக்கன் முடிச்சாச்சு.
அடுத்து கேசரிண்ணா.
அது கூட முட்டையும் தயாராகிட்டு இருக்கா.
தயிர் பச்சடிண்ணா.
சைடிஷ்க்கு பஞ்சமே கிடையாது.
நம்ம எப்படி ரசித்து மூணு உணவையும் சாப்பிட்டோம், இந்த மாதிரி ஏழை எளிய மக்களும் சாப்பிடணும் இல்லையா?
கண்டிப்பாக.
இதுலேயே முட்டை வச்சு பேக் பண்ணுறோம்.
நேற்று அங்கே பார்சல் எல்லாம் முடிஞ்சிச்சா?
எல்லாம் தயார்னா இரவு விருந்து. நம்ம போகிற டைமுக்கு தான் இந்த தர்மம் எடுக்கிறவங்க, இந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்கலாம் வருவாங்க. அந்த மாதிரி வரவங்க அவங்க வர டைமுக்கு இன்ப அதிர்ச்சியாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஐயா கருப்பண்ணன் அவங்களோட 3வது வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. இந்தாங்க.
மூவண்ண பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க. சிக்கன் பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
எல்லாத்துக்கும் நினைவு நாள் அன்னைக்கு எல்லாத்துக்கும் துவா கேட்குறோம். எல்லாத்துக்கும் கை கால் சோத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாம எல்லாம் மழை போல வந்தாலும் பனி போல நீக்கணும்னு இன்ஷா அல்லாஹ்.
உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீடோடி வாழ வேணும். திருவண்ணாமலை ஆண்டவர் புண்ணியத்தால்.
தேமலை ஆண்டவன் தான் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும்.
அம்மாவுக்கு சேர்த்து வாங்கிக்கிறீங்களா? உங்கள் வீட்டுக்காரமாவா? சரிங்க சார்.
ஐயா கருப்பண்ணன் அவங்களோட 3வது வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. இந்தாங்க.
வாழ்த்துங்க.
நல்லா இருக்கு சாமி, எல்லாரும் நல்லா இருக்கும், ஒன்றும் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கும்.
ஐயா கருப்பண்ணன் அவங்களோட 3வது வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. இந்தாங்க. ஐயா கருப்பண்ணன் அவரோட 3வது வருட நினைவு நாளுக்காக திருச்சியிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
சாப்பிடலைங்கண்ணா.
காலையிலேருந்து சாப்பிடலீங்களா?
இன்னும் இல்லைங்கண்ணா, இப்போ தான் உங்கள்கிட்ட தான் நான் வாங்கி சாப்பிட்றேன்.
சரி,
நன்றிங்கண்ணா.
கருப்பண்ணன் அவங்களோட 3வது வருட நினைவு நாளுக்காக திருச்சியிலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்லா இருக்குங்க. நன்றி நன்றி.
ஐயா கருப்பண்ணன் அவங்களோட 3வது வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. இந்தாங்க. ஐயா கருப்பண்ணன் அவங்களோட 3வது வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. இந்தாங்க.
தெய்வ திரு கருப்பண்ணன் அவங்களோட 3ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி சரிங்க.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ தடபுடலான விருந்து நாங்கள் கொண்டு போய் இந்த ரோட்டோரமாக இருக்கிற ஏழை மக்களுக்கு கொடுத்துருப்போன்னு.
இவ்வளோ விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தோம்னா, தெய்வத்திரு ஐயா கருப்பண்ணன் அவருடைய 3வது வருட நினைவு நாளுக்காக ஐயாவோட அன்பை என்றும் மறவாத
அவர்களுடைய அக்கா ஆர் சித்ரா மற்றும் மாமா ஆர் ராஜேந்திரன் அவர்கள்.
திருச்சியிலேருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க விருப்பப்பட்ட மாதிரியே இன்னைக்கு ஸ்பெஷலான
மூவண்ணம் தேசிய கொடி பிரியாணினா
கொண்டு போயிட்டு சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம். வாங்கினவங்க எல்லாம் நல்லா பசியாறி இருப்பாங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியாறின ஏழை ஏழை மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயே பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது காங்கேயிலேருந்து katrathukaialavu குடும்பம்.
பாய்.
பாய்.